Friends, நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸை வந்து தேடிட்டு இருக்கிறீங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும், அதே நேரத்தில் வருஷத்துக்கு வந்து ஒரு பத்துலேருந்து இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கணும், அந்த தொழிலுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கணும், காம்படிஷனும் கம்மியாக இருக்கணும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஐடி தான் ஐடியா தான். அதாவது மாதத்துக்கு வந்து நீங்கள் மாதத்துக்குன்னு சொல்கிறத விட வருஷத்துக்கு வந்து ஒரு பத்துலேருந்து இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம், அதுக்கு மேலே கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான தொழில் வாய்ப்பு. வாங்க இந்த வீடியோவில் நம்ம ஓனாக பார்க்கலாம். இந்த பிஸ்னஸை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், இதை வந்து எப்படி மார்க்கெட்டிங் பண்ணலாம், எப்படி சேல்ஸ் பண்ணலாம் என்பதெல்லாம் என்பதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். வாங்க அப்போது இப்போது அது என்ன தொழில் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து டெக்னாலஜி எல்லாமே மாறி போயிடுச்சு. மக்களை வந்து அதுக்கு தகுந்தாப்புல மாறிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில பொருட்கள் இருக்குது, அந்த பொருட்களுடைய தேவை வந்து மக்களுக்கு வந்து தேவைப்படுது. அந்த பொருள் இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. அந்த பொருள் தான் வந்து டிஷ்யூ பேப்பர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்கும்போது டிஷ்யூ பேப்பரை வந்து நம்ம எப்படி வந்து மேக் பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணுறது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய தேவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா வீட்டிலன்னு, ஆஃபீஸ்லன்னு, ரெஸ்டாரண்ட்லன்னு, ஹோட்டல்ஸ்னு எல்லா இடத்துலையும் தேவைப்படுது. இது ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலு, இன்னொன்று வந்து சிறிய சிறிய இடம் எல்லா இடத்துலையும் வந்து இந்த டிஷ்யூ பேப்பர் தேவைப்படுது உங்களுக்கு. டிஷ்யூ பேப்பர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா வந்து டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணும்போது தண்ணியுடைய தேவை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். டிஷ்யூ பேப்பர் மூலிமா நம்முடைய தேவையை வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ அதனால் வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து ரொம்ப ஒரு இன்றியமையாததாக இருக்குது. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து அதிக லாபம் தரக்கூடிய தொழிலாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து டிமாண்டும் அதிகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து அந்த மார்க்கெட் ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த டிஷ்யூ பேப்பருடைய தேவை எவ்வளோ இருக்குது அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இதை வந்து எப்படி தயார் பண்ணுறது, இந்த ரா மெட்டீரியல் எங்கே வாங்குறது, மிஷினை எங்கே வாங்குறது, எல்லா டீட்டெயிலும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து அந்த பிஸ்னஸ் பிளான் போட்டுக்கணும். அதுக்கு பிறகு வந்து உங்களுக்கு ஐடியா கிடைச்சிடும், நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாம் வந்து எத்தனை வகையான டிஷ்யூ பேப்பரை நம்ம வந்து ரெடி பண்ணலான்னு. ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து நாப்கின் டிஷ்யூ பேப்பர், அப்புறம் வந்து இந்த ஃபேஷியலுக்கு தேவைப்படக்கூடிய அந்த டிஷ்யூ பேப்பர், அப்புறம் கிச்சனுக்கு தேவைப்படக்கூடிய டிஷ்யூ பேப்பர், டாய்லெட் பேப்பரு பண்ணலாம் நீங்கள். அப்புறம் வந்து ஹேண்டு கர்ச்சீப்பு, கைக்குட்டை, இது கூட நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பராக ரெடி பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஹவுஸ் ஹோல்டு டவல், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய அந்த டவல் மாதிரி அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து டிஷ்யூ பேப்பர் ரெடி பண்ண இந்த மாதிரி இந்த இத்தனை வகையான டிஷ்யூ பேப்பரை நீங்கள் ரெடி பண்ணி மார்க்கெட்டில் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் யோசனை பண்ணலாம், இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு வந்து எவ்வளோ லாபம் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய பெரிய கம்பெனிலாம் இருக்குது. அந்த கம்பெனியில் வந்து இந்த டிஷ்யூ பேப்பரை வந்து ரெடி பண்ணுறாங்க. அதே நேரத்தில் வந்து இதனுடைய டிமாண்ட் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி மேரேஜில் மற்றபடி வந்து எல்லா தேவைகளுக்கும் இந்த டிஷ்யூ பேப்பர் தேவை. நீங்கள் இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து இடம் தேவைப்படும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியது, அப்புறம் வந்து ரா மெட்டீரியலு, அப்புறம் வந்து மிஷினு, அப்புறம் லைசன்ஸு, அப்புறம் வந்து ரிஜிஸ்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் தேவைப்படும் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இருபது முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கூட நீங்கள் வர இயர்லி வந்து சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலுக்கு என்ன மிஷின் தேவைப்படுதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த மிஷினை வந்து நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் எவ்வளோ ரேட்டில் வாங்கலாம் அப்படிலாம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து பத்து லட்ச ரூபா தேவைப்படும். அதில் அந்த மிஷினு, ரா மெட்டீரியலு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து ஃபுல்லி வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து ஆஃப்லைன் ஆன்லைனில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் இந்த மிஷினை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ்யூ பேப்பர் மேக் பண்ணக்கூடிய இந்த மிஷினை நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து சப்ளையர்கிட்ட வாங்குறதுனா வந்து இந்தியா மார்ட் மாதிரி இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த இந்தியா மார்ட் வெப்சைட்டில் வந்து நிறைய சப்ளையருடைய அந்த கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இடமா தேவைப்படும். ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசு இல்லைன்னா நீங்கள் வந்து மிஷின் வாங்கிட்டு அப்புறம் வந்து உங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா, கொஞ்சம் இடம்னு சொல்கிறத விட கொஞ்சம் பெரிய இடம் இருந்துச்சுன்னா அங்கே கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இதை ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் இருந்துச்சுன்னா போதும், இந்த தொழில் நீங்கள் வந்து தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ இடம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு நானூறு சு நானூறு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலேயே ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த குடோனோ எந்த ஷாப்பும் நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு என்னென்ன லைசன்ஸ் தேவைப்படும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வந்து ஃபேக்ட்ரி லைசன்ஸ் தேவைப்படும், அப்புறம் வந்து ஜிஎஸ்டி நம்பர் தேவைப்படும், கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலுக்கு வந்து ரா மெட்டீரியல் வந்து நம்ம எங்கே வாங்கலாம், இந்த ரா மெட்டீரியல் மூலமாக நம்ம வந்து டிஷ்யூ பேப்பர் ரெடி பண்ணி எவ்வளோ லாபம் கிடைக்கும் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் இப்போது. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து இந்த ஜம்பு பேப்பர் ரோல் நீங்கள் வந்து வாங்கலாம் ரா மெட்டீரியலாக. அப்புறம் அந்த கோன் வாங்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்கள் ஆஃப்லைனில் கூட வாங்கலாம், ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதுனா இந்த அலிபாபா டாட் காம், இந்த இந்தியா மார்ட்டு, இந்த மாதிரி வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு இந்த ரா மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. அது ஆஃப்லைனாக இருந்தால் கூட ஆன்லைனாக இருந்தால் கூட எங்கே இருந்தாலும் வந்து எங்கே வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மியாக நல்ல குவாலிட்டி கிடைக்குதோ அங்கே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேப்பர் ரோலை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா ரேஞ்சில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஒரு கிலோ ரேட்டு வந்து ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த ஜிஎஸ்எம் கூட இருக்குது. ஜிஎஸ்எம்க்கு தகுந்த போல் உங்களுக்கு ரேட் வந்து மாறுபடும். அதே மாதிரி இந்த பேப்பருடைய அந்த ஜிஎஸ்எம்மை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது அதுக்கு தகுந்த போல் வந்து ஜிஎஸ்எம் மாற மாற அதுக்கு தகுந்த போல் நீங்கள் ரேட்டு வந்து சேஞ்ச் பண்ணி விற்றுக்கலாம். அதே மாதிரி தான் மார்க்கெட்டில் வந்து உங்களுக்கு கிடச்சிட்ருக்குது. இந்த ஜிஎஸ்எம்மில் வந்து இவ்வளோ ரேட்டு, அந்த ஜிஎஸ்எம்மில் அவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லி வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கு கிடைக்கிது. ஜிஎஸ்எம் அதிகமாக அதிகமாக குவாலிட்டி அதிகம் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இந்தியா மார்ட்டில் போய்ட்டு இந்த ஆட் ஃபியூலி ஆட்டோமேட்டிக் மிஷின் இருக்குது, அதை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்ளையரோட நேம் எல்லாமே வந்து அதில் வந்து அவைலபிளாக இருக்கும். எந்த சப்ளையர் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கிறாரோ, ப்ரைஸ் கம்மியாக இருக்குதோ அந்த சப்ளையர் கிட்ட நீங்கள் வந்து மிஷினை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரா மெட்டீரியல் கூட நீங்கள் வந்து India Mart, Alibaba dot com இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து ரேட்டை வந்து இதை பண்ணி நீங்கள் வந்து எங்கே கம்மியாக இருக்குதோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆட்டோமேட்டிக் மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து வெறும் பேப்பரை மட்டும் போடணும். அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு டிஷ்யூ பேப்பராக வந்து எந்தெந்த ரேஞ்சில் தேவையோ, எது எதுக்கு தேவையோ அந்த மாதிரி அதுவே வந்து ரெடி பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, அந்த மிஷினில் வந்து உங்களுக்கு நீங்கள் கலரு டிஷ்யூ பேப்பர் ரெடி பண்ணுறதுனா கூட ரெடி பண்ணலாம். அது கூட அந்த மிஷினில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அந்த டிஷ்யூ பேப்பரில் நீங்கள் வந்து லோகோ, பிராண்ட் நேம் எது கூட ஒன்று எது வேணாலும் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி அதில் வந்து நிறைய அவைலபிளாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிஷினை வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த ஃபோல்டிங் மாதிரி வர இடத்துல அதை ஃபோல்டிங் பண்ணி உங்களுக்கு கொடுத்து கொடுத்துருவோம். இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பேர் இருந்தாலும் போதுமானது உங்களுக்கு. இந்த தொழில் செய்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு பேர் தேவைப்படும் உங்களுக்கு. இல்லை அந்த அளவுக்கு உங்களுக்கு மூணு பேரை வச்சு சேலரி கொடுக்க முடியாதுன்னு இருந்தாக்கா நீங்களே வந்து உங்கள் வீட்டு மெம்பர் கூட ஒரு ஆளை வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேராக கூட இந்த தொழிலை நீங்கள் செய்யலாம். ஏன்னா மிஷினை பொறுத்த வரைக்கும் வந்து ஆட்டோமேட்டிக் மிஷினாக இருக்கிறதுனால ரெண்டு பேர் இருந்தாலும் போதுமானது. இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு அந்த மிஷின் வாங்குகிற இடத்துலையே உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவாங்க, பயிற்சி கொடுத்துருவாங்க. இது பேப்பராக ரெடி ஆன பிறகு நீங்கள் என்ன பண்ணணுன்னா இந்த இந்த பேக்கெட்டில் வந்து பேக் பண்ணிவிட்டு அந்த பாலிதீன் கவர் மேலே வந்து உங்கள் லோகோ, கம்பெனி நேம் இது எல்லாமே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒவ்வொரு பேக்கெட்லேயே வந்து ஒரு ஐம்பது டிஷ்யூ பேப்பர், நூறு டிஷ்யூ பேப்பர் இருக்கிற போல் நீங்கள் பேக் பண்ணிக்கணும். அந்த பேக்கிங் கவர் மேலே முன்னாடி நான் சொன்ன போல் வந்து உங்கள் கம்பெனி நேமு, லோகோ இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து சேல்ஸ் பண்ணுறது எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்டு, அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு இப்படி எல்லா இடத்துலையும் வந்து இதை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது. வந்து நீங்கள் போய் சேல்ஸ் பண்ணாலே வந்து வாங்கிக்குவாங்க மக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நல்லா மார்க்கெட்டிங் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் மார்க்கெட்டிங் திறன் வந்து அந்த டேலண்ட் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்து இந்த பிஸ்னஸ் வந்து பிக்கப் ஆகி நீங்கள் வருஷத்துக்கு வந்து முப்பது லட்ச ரூபாய்க்கு மேலே கூட சம்பாதிக்கலாம். ஏன்னா டிமாண்ட் உள்ள தொழிலாக இது இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து இதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு சோசியல் மீடியாவில் கூட நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணலாம். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்டை வந்து சேல்ஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பு. இந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ரீசர்ச் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பு பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.